நம்பிக்கை வாக்கெடுப்பில் கலந்து கொள்வதற்காக முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அமலாக்க துறையினர் பாதுகாப்புடன் ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் வசந்தி. வசந்தி, வணக்கம். ஜார்க்கண்டில் நம்பிக்கை வாக்கெடுப்பு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவிருக்கக்கூடிய சூழலில் முன்னாள் முதலமைச்சரான ஹேமந்த் சோரன் அமலாக்கத்துறையினரோடு அங்கு வந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஜார்க்கண்டில் முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன் நில மோசடி குறித்து அவர் வந்து அமலாக்கத்துறையினால கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுடைய மூத்த தலைவராக கூடிய சாம்பை சோரன் வந்து கடந்த வெள்ளிக்கிழமை பதவியை ஏற்றுக்கொண்டார் முதலமைச்சராக. அவருக்கு நிபந்தனையுடன், அதாவது 10 நாட்கள்ல பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என ஆளுநர், ஜார்க்கண்ட் ஆளுநர் சி.பி. ராதாகிருஷ்ணன் வந்து அவகாசம் கொடுத்திருந்தார். அந்த அடிப்படையில 2 தினங்களுக்கு முன்பு பெரும்பான்மையை நிரூபிப்பதற்காக ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுடைய எம்எல்ஏக்கள் மற்றும் காங்கிரஸ் உடைய எம்எல்ஏக்களுடைய 46 பேர் வந்து பேருந்து மூலமா, விமானத்தின் மூலமா அழைத்து சென்று பேருந்து மூலமா தெலுங்கானாவில் வந்து அவங்க ஒரு ரெசார்ட்ல தங்க வைக்கப்பட்டாங்க. ஏன்னா எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பாஜக தங்கள் வசம் இழுப்பதற்கான எம்எல்ஏக்கள் தங்கள் வசம் இழுப்பதற்கான முயற்சிகளை ஈடுபட்ட குற்றச்சாட்டுகளை வைத்துதான் அவங்க அந்த மாதிரி இருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்று காலை தான் எம்எல்ஏக்கள், அதாவது கூட்டணி காங்கிரஸ் ஜேஎம் எம்எல்ஏக்கள் வந்து இன்று ஹைதராபாத்ல இருந்து ராஞ்சிக்கு வந்து ஜார்க்கண்ட் வந்தாங்க. ஸோ அங்க வந்து இப்போ இன்னைக்கு வந்து ஃப்ளோர் டெஸ்ட் சொல்லுவாங்க. அதாவது ஒரு அரசு தங்கள் வசம் வந்து பெரும்பான்மை அடிப்படையில எம்எல்ஏக்கள் வந்து உத்தரவாதம் கொடுக்கணும் அடிப்படையில அந்த அந்த அரசு வந்து அந்த இடத்துல வந்து நிலைக்கும். அப்படி வந்து பெரும்பான்மை நிரூபிக்கல அப்படின்னா அந்த அரசோட ஆட்சி வந்து கவிழ்க்கப்படும். அந்த அடிப்படையில நம்ம ஏற்கனவே ஜார்க்கண்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம சில விஷயங்களை வந்து சொல்லிருப்போம். அதாவது ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் 81 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த 81 சட்டமன்ற தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் இங்க ஜேஎம் மற்றும் காங்கிரஸ் ரெண்டும் வந்து கூட்டணி ஆட்சியை வந்து இருக்காங்க. அதுல ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய ஜேஎம் வந்து 30 எம்எல்ஏக்களை வந்து கொண்டிருக்கு. இன்னொரு புறம் வந்து காங்கிரஸ் வந்து 16 எம்எல்ஏக்களை கொண்டிருக்கு. இன்னும் ஒரு வேட்பாளர் தான் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா போது ஜேஎம் காங்கிரஸ் கூட்டணிக்கு இருக்காங்க. அதே போல எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பாஜகவிற்கு 25 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இப்ப இந்த பெரும்பான்மை நிரூபிக்கணும்னா 41 எம்எல்ஏக்கள் இந்த ஆளுங்கட்சிக்கு தேவைப்படுது. அந்த அடிப்படையில தற்போது ஜேஎம் காங்கிரஸ்க்கு 47 அப்படின்ற எண்ணிக்கையா கூறப்படுறாங்க. அந்த அடிப்படையில பெரும்பான்மை நிரூபிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு ஜார்க்கண்ட் அசம்பிளி வந்து கூடியிருக்கு. இதுல வந்து ஒரு விஷயம் என்னன்னா, கடந்த சனிக்கிழமை தான், ஏன்னா இவர் ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் கூடிய ஹேமந்த் சோரன் வந்து அமலாக்கத்துறையில கைது செய்யப்பட்டு விசாரணையில தான் இருக்காரு. அப்ப அவர் வந்து முதலமைச்சர் பதவியை இழந்தாலும் அவர் எம்எல்ஏன்ற அந்த அந்தஸ்து அவருக்கு இருக்கின்றதுனால ஜார்க்கண்ட் இந்த அசம்பிளிக்கு அவரை வந்து தற்போது வாக்கெடுப்பு நடத்துவதற்கு அவருக்கும் ஒரு உரிமை ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் வந்து வழங்கியிருக்கு. அந்த அடிப்படையில தற்போது முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரன் வந்து தற்போது இடி அதிகாரிகளினுடைய பாதுகாப்புல தற்போது அங்க சென்றிருக்கிறார். அந்த காட்சி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் சில மணி நேரங்கள்ல பெரும்பான்மை நிரூபிக்குவதற்கான அந்த சூழல் ஏற்படும். இந்த 47 எம்எல்ஏக்களுமே ஜார்க்கண்ட் அமைச்சர் சாம்பை சோரனுக்கு வந்து அதிகாரம் அளிக்கிறோம் அப்படின்ற ஒரு அங்க சாம்பை சோரன் முதலமைச்சராக தொடரலாம். அந்த வகையில தான் தற்போது இந்த கூட்டமானது கூட்டப்பட்டிருக்கு.
தங்களுடைய தகவல்களுக்கு நன்றி வசந்தி.